இந்தியாவில் பாரம்பரிய முதலீடாக தங்கம் பார்க்கப்படுகிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் தங்கத்தின் விலை இரு மடங்காக உயர்ந்துள்ளது. கடந்த இருபது ஆண்டுகளில் தங்கத்தின் விலை பத்து மடங்கு அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் அடுத்த அட்சய திருதியை வருவதற்குள் தங்கத்தின் விலை ஒரு லட்சத்தை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அட்சய திருதியை பொதுவாக நகை வாங்குவதற்கு சிறந்த நாளாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பெண்கள் அட்சய திருதியை அன்று ஒரு கிராம் நகையாவது வாங்கி விடுவார்கள். இதனால் இது போன்ற நாட்களில் தங்கத்திற்கான தேவை அதிகரிக்கிறது. ஏற்கனவே தங்கத்தின் விலை ஏறுமுகத்தில் சென்று கொண்டிருக்கும் நிலையில் அடுத்த அட்சய திருதிக்குள் பத்து கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் விலை ஒரு லட்சத்தை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஆண்டு மே பத்தாம் தேதி வரும் அட்சய திருதியை அன்று தங்கத்தின் விலை அதிகமாக இருந்தாலும் மக்கள் தங்க நகைகளை வாங்குவார்கள் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். அது மட்டுமின்றி அட்சய திருதியை அன்று தற்காலிகமான தேவை காரணமாக தங்கத்தின் விலை உயரலாம் என்று கருதுகின்றன. பல காரணங்களால் வரும் மாதங்களில் தங்கத்தின் விலை தொடர்ந்து உயரும் என்று கணித்துள்ளன.
தங்கத்தின் விலை எப்பொழுது சரியும் என காத்திருந்தவர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாள். ஏனெனில் தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்துள்ளது. அட்சய திருதிக்கு முன்னால் தங்கத்தின் விலை வீழ்ச்சி அடைந்துள்ளதால் பலரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தங்கத்தின் விலை மீண்டும் ஐம்பத்தி மூணாயிரத்துக்கு கீழ் சரிந்துள்ளது. எனவே தேவை இருப்பவர்கள் தங்கத்தை வாங்கலாம். சென்னையில் ஆபரண தங்கமான டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு கிராம் தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு பதினைந்து ரூபாய் குறைந்து ஆறாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து ரூபாயாக உள்ளது. ஒரு சவரன் தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு நூற்றி இருபது ரூபாய் வீழ்ச்சி அடைந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூறாக உள்ளது. முதலீடு நோக்கில் வாங்கப்படும் தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஒரு கிராம் தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு பதினைந்து ரூபாய் குறைந்து ஏழாயிரத்தி எண்பத்தி ஐந்து ரூபாயாகவும், ஒரு சவரன் தங்கத்தின் விலை ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பது என்ற விலையில் விற்பனையாகிறது.